அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் – அரோகரா. தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் – அரோகரா. கள்ளம் கபடம் இலாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் – அரோகரா. அங்கு கால்நடை யாய்வரும் மானிட ஜாதியைக் கண்டுகளித்திருப்பான் – அரோகரா. துள்ளிவரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதிப் பிழம்புமுண்டோ? அரோகரா. அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியுமுண்டோ? அரோகரா. வெள்ளிமுகம் பனிரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கமுண்டோ? அரோகரா. ஆண்டிவேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? அரோகரா. சித்தர் வணங்கிய சேவற்கொடியோனைச் சேர்ந்து வணங்கிடுவோம் – அரோகரா. அந்த சிக்கலிலாயினும் செந்திலிலாயினும் சென்று கனிந்து நிற்போம் – அரோகரா. பக்தருக்கென்று திறந்திருக்கும் தென் பழனியைக் கண்டுகொள்வோம் – அரோகரா. அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் – அரோகரா. செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதமல்லவோ? அரோகரா. அந்த சித்திரவள்ளியும் சாடையில் மற்றொரு செட்டி மகளல்லவோ? அரோகரா. கொட்டிக் கொடுப்பவன் கோவிலைப் பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம் – அரோகரா. முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்ளோம் – அரோகரா. ஆறும் அறுபதும் ஆணிருபதும் ஆடி நடந்து செல்வோம் – அரோகரா. ஊறுகள் தீர்க்கின்ற உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் – அரோகரா. இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தானுயர் கனிவு நிறைந்திருக்கு – அரோகரா. காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்று கால்களிலே விழுவோம் – அரோகரா. அவன் கால்களிலே விழக்கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம் – அரோகரா.